ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அரை கப் ரவையும் 4 ப்ரெட்டும் வச்சு ஒரு சூப்பரான breakfast ரெசிபி தான் பண்ண போகிறோம். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரவையும் ப்ரெட்டையும் வச்சு breakfast பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். breakfast பண்ணுறதுக்கு நான் அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். ஒரு 4 பிரட் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச ப்ரெட்டை பிச்சு போட்டுக்கலாம். இப்போ ப்ரெட்டை ஃபுல்லாக பிச்சு போட்டாச்சு. இப்போ எடுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன். இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பாதி குடமிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷமாக ரவெல்லாம் நல்லா ஊறியிருக்கு. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு ஆப்பச்சட்டி வச்சுருக்கிறேன். ஆப்பச்சட்டி சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இப்போ ஆயில் சூடானதும் இப்போ ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கலாம்.
இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 2 நிமிஷம் ஒரு சைடு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஒரு சைடு வெந்திருக்கு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடுமே நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்து சூப்பராக breakfast ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியே இன்னொன்று ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஒரு சைடு வெந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். டெய்லி இட்லி தோசை செஞ்சு கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரவையை வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் இருக்கும். ஒன்று சாப்பிட்டா போதும், வயிறு நல்லா நிரம்பிடும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.